Hi friends, welcome to Golden House in Tamil. Merry Christmas. இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் ஸ்பெஷல் தான். இது வந்து எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே செய்யலாம். அச்சு முறுக்கு தான் இன்னைக்கு செய்ய போறோம். நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி ஊற வைக்காம உடனடியாக செய்யற அந்த மெத்தட் தான் சொல்லி தர போறேன். இது ரெண்டு வகையில முட்டை சேர்த்தும் செய்யலாம், முட்டை சேர்க்காமையும் செய்யலாம். இந்த மெத்தட்ல செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
அச்சு முறுக்கு செய்கிறதுக்கு பச்சரிசி பொடி தான் எடுத்திருக்கேன். பச்சரிசி பொடி பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கணும். இடியப்ப மாவு மாதிரி நைஸாக இருக்கணும். அந்த நான் கடையில் வாங்கினதான் எடுத்திருக்கேன். இதோட அளவுகள் நான் வந்து கடைசிலையும் கொடுக்குறேன், இப்போவும் நான் சொல்கிறேன். கடைசியில் தெளிவாக எழுதி காட்டுறேன், அப்போ உங்களுக்கு நல்லா புரியும். பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா வறுக்காத பச்சரிசி தான் நான் எடுத்திருக்கேன். தீபாவளிக்கு பார்த்திங்கன்னா இந்த மாவில் தான் நான் வந்து முறுக்கு மடக்கு எல்லாமே செய்வேன். நல்லா வரும். ரொம்ப நைஸாக இருக்கணும், அது வந்து கவனமாக பார்த்து எடுத்துக்கோங்க. 1 கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் கார்ன்ஃப்ளவர் தான் சேர்க்குறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு சேர்க்குறேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் இல்லை அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கார்ன்ஃப்ளவர் தான் சேர்த்துக்க போகிறேன். 1 கப் பச்சரிசி மாவுக்கு 1/4 கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு 2-3 ஏலக்காய் வந்து பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சீனி சேர்த்து, அதாவது சுகர் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நான் இந்த அளவு சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 1/2 கப் நான் வந்து பொடி பண்ணின சீனி சுகர் சேர்த்துருக்கிறேன். இதையும் சேர்த்து கொஞ்சம் ஒரு பிஞ்சு அளவுக்கு, அதாவது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1 கப் அளவுக்கு ஒரு முட்டை சேர்த்தா சரியாக இருக்கும். நான் கொஞ்சம் மாவு அதிகமாக சேர்த்துருக்கனால 2 முட்டை சேர்த்துக்கிறேன். நீங்கள் 1 கப் அளவுக்கு ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. நேரடியாக எப்பவும் முட்டையை சேர்க்காதீங்க. நல்ல முட்டையாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான முட்டை அப்படிங்கிறனால தான் நேரடியாக சேர்த்துருக்கேன். முட்டையை நேரடியாக அந்த மாதிரி மாவில் உடச்சி ஊற்றக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, பிகினர்ஸுக்காக தான் அதை சொல்கிறேன் முக்கியமாக. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஓடெல்லாம் வந்து அதில் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேடான முட்டைகள் இருந்தாலும் அது ரொம்ப கஷ்டமாக போயிடும், அதை பயன்படுத்தவே முடியாது இல்லையா. அதனால் கிண்ணத்தில் உடச்சி ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து அதில் கலந்துக்கிறது தான் நல்லது. தேங்காய் பால் பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு அரை மூடியோட தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்து அதை சேர்த்துக்கோங்க. நாங்கள் இப்போ இதில் சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அளவு மாவோட அளவு வந்து அதிகமாக எடுத்திருக்கேன். நான் சொல்கிற அளவுப்படி 1 கப்பு பச்சரிசி மாவுக்கு அரை மூடியோட தேங்காய் பால் அது வந்து சரியாக இருக்கும். நல்லா திக்காக பால் எடுத்து அதை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பத்தலை அப்படின்னாக்கா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்று போல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கணும். நம்ம ஒரு ஸ்பூனை விட்டு நம்ம உள்ளுக்குள்ளே முக்கி இப்படி எடுக்கும்போது மேலே லேசான ஒரு லேயர் மாதிரி வரணும் மாவு. அதுதான் சரியான பதம். ரொம்ப அதிகமாக கட்டியாக இருந்துச்சுன்னா முறுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால தான் ரொம்ப கட்டியாக வேண்டாம்.
இது பார்த்திங்கன்னா அச்சுக்கு வந்து நான் வந்து நான்ஸ்டிக் அச்சு தான் எடுத்திருக்கேன். இரும்பு அச்சு இருந்தாலும் நல்லா எடுத்துக்கோங்க, பழகணும். அது மாதிரி பழக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் சூடான எண்ணெயில் போட்டு போட்டு ரொம்ப கொஞ்சம் பழக்கி எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா அப்புறம் ஈஸியாகவே வரும். இது வந்து நான் நான்ஸ்டிக்கில் தான் வாங்கி வச்சிட்ருக்கேன். இப்போ 2 வருஷமாக வந்து இதில் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். ரொம்பவே நல்லா வருது. ஆனால் ஒரு 2-3 முறுக்கு எடுக்கும்போது எந்த அச்சாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து விழுகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். லேசாக ஒரு 2-3 முறுக்கு போட்டு எடுத்துட்டோம்னா அப்புறம் எல்லாமே சூப்பராக வந்துடும். அதே மாதிரி அச்சோட அளவும் பெருசு சின்னம் அந்த மாதிரி கிடைக்குது. டிசைனும் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்குது. அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. எண்ணெய் சூடாகி வரும்போது அதோட அச்சையும் சேர்த்து சூடு பண்ணணும். அச்சும் நல்லா சூடாகணும். எந்த அச்சாக இருந்தாலும் நல்லா சூடாகணும். அந்த சூட்டோடு உள்ள அச்சை வந்து மாவில் முக்கால் பாகம் மட்டும் முங்குற அளவுக்கு இதை வந்து இது மாதிரி முக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக முக்கிட்டிங்கன்னா இதில் வந்து அச்சுலேருந்து விழுகாது. முக்கால் பகுதி மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு வந்து அதில் இருக்கணும். அந்த மாதிரி முக்கி எண்ணெயில் வந்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 2-3 முறுக்கு போடும்போது அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் லேசாக அப்படி வந்து அசைச்சிங்கனாலே விழுந்துடும். அப்படி விழுகலைன்னா ஒரு கம்பியோ இல்லைன்னா வந்து ஒரு ஸ்பூனோ வச்சு லேசாக அந்த மாதிரி அசைச்சி எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். அதுவும் நான் ஸ்பூனால் இல்லைன்னா கம்பியை வச்சு எப்படி எடுக்கிறதுங்கிறதையும் நான் சொல்லி காட்டுறேன். ஏன்னா பிகினர்ஸ் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக. முறுக்கு விழுந்த உடனே டக்குன்னு அந்த அச்சை எடுத்து கொண்டு போய் மாவில் முக்குனிங்கன்னா கண்டிப்பாக முறுக்கு வராது. திரும்பியும் நம்ம வந்து அந்த அச்சை சூடுபடுத்தணும். சூடான அச்சை தான் நம்ம மாவில் முக்கி முக்கி எடுக்கணும். அதுவும் முக்கால் பாகம் தான் வந்து முக்கணும். அது ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து பார்த்துக்கணும் ஒவ்வொரு தடவையும். அப்போ இது வந்து இது சரியாகி வரும்போது, ரெடியாகி வரும்போது பார்த்திங்கன்னா இந்த முறுக்கு வந்து திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு செவக்கணுமோ அந்த அளவுக்கு செவக்க விட்டு எடுத்துக்கோங்க. சில பேருக்கு ரொம்ப செவக்கணும், சில பேருக்கு கொஞ்சம் லைட்டாக செவந்தால் போதும். ஆனால் முறுக்கு வேகணும். வெந்ததுக்கப்புறம் பார்த்து எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா முறுக்கு ரொம்ப அதிகமாக செவந்து வந்துடும். அதனால தான் நான் அந்த அளவு சொன்ன மாதிரி சேர்த்துக்கோங்க, அதுவே சரியாக இருக்கும். சீனியோட அளவும் அப்படி தான், கொஞ்சம் அதிகம் வேணாலும் சேர்த்துக்கலாம், கம்மியாக வேணாலும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம விருப்பத்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அது வரலை இல்லையா? அப்போ பார்த்திங்கன்னா லேசாக கம்பியை வச்சு இப்படி லேசாக எடுக்கிறேன், எவ்வளோ அழகாக வந்துடுது பாருங்கள். ஈஸியாக வந்துடும். அது மாதிரி திருப்பி திருப்பி போட்டுட்டு எடுத்துக்கோங்க. திரும்பியும் அந்த அச்சை வந்து எண்ணெயில் சூடு பண்ணிவிட்டு இதே மாதிரி எல்லா முறுக்கையும் போட்டு எடுத்துக்கலாம். பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி தான் ட்ரெடிஷ்னலாக செய்கிறது. அதுக்கு வந்து நேரம் இல்லை அப்படிங்கிறவங்களும் இன்றைக்கி தாங்க இப்போ தாங்க நான் நினச்சேன் முறுக்கு சுடணும்னு, ஆனால் அரிசி ஊற போடவோ அரைக்கவோ நேரம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பதிவு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். வித்தியாசம் ருசியில் எந்த வித்தியாசமே இருக்காது, நல்லாயிருக்கும். அந்த முறுக்கு மாதிரியே நம்ம எப்படி ஊற வச்சு செய்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும், நல்லா இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லா முறுக்கையும் இது மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வந்து இது நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். எல்லாத்தையும் சுட்டுட்டு இதில் வந்து கருப்பு எள்ளு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கருப்பு எள்ளு எப்படியாவது நம்ம வந்து நம்ம உணவில் பயன்படுத்திக்கணுமா ரொம்ப நல்லது இல்லையா? என்கிட்ட இப்போ கையில் இல்லாதனால போட முடியலை.
மாவு ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து கலக்கி விட்டுக்கணும். அது மாதிரி ரொம்ப வந்து திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து மாவை கொஞ்சம் கரெக்டான பக்குவத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக போட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாகும் முறுக்கு. பாருங்கள், எல்லா முறுக்குமே சுட்டு சூப்பராக எடுத்தாச்சு. என்னோடய பசங்களுக்கு கொஞ்சம் சிவக்க விட்டு எடுக்கணும். அதனால் சிலதான் அந்த மாதிரி எடுத்திருக்கேன், சில மாதிரி இந்த கரெக்டான பக்குவத்துலேயும் எடுத்திருக்கேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள் எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்குன்னு. நல்ல கிறிஸ்பியாக இருக்குது. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து வீட்டில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருந்துச்சு, அதில் தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்து கடலை எண்ணெயிலையோ இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் எதில் வேணாலும் செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் வந்து இந்த முறுக்கு செய்ய வேண்டாம், அவ்வளோ ருசியாக இருக்காது.
அப்போ இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதோட சரியான அளவுகள் நான் வந்து அந்த கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.